பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய காஞ்சிமா நகரில் பேரறிஞர் அண்ணா அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. இதை உண்மையான அடித்தட்டு மக்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மிட்டாம் ராசலிடம் ஜமீன்தாரிடம் இருக்கின்ற அதிகாரத்தை பறித்து அடித்தட்டு உட்கார்ந்து, இங்கே சார் உட்கார்ந்து. உட்கார்ந்து, அண்ணா உட்கார்ந்து. அடித்தட்டு மக்களுடைய அதிகாரம் பெற வேண்டும், உண்மையான சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு 1989இல் தமிழகத்திலே ஒரு குறிப்பிட்ட 108 சாதி மக்களுக்கு மாத்திரம் MBC வழங்கி பெருவாரியான இந்த சமூக மக்கள் தமிழ்நாடு முழுவதும் 1983இலே அம்பாசங்கர் கமிஷன் அவர்களால் எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இந்த மக்களையும் MBCயில் சேர்க்க வேண்டிய பட்டியலில் இருந்த இந்த சமுதாய மக்களுடைய வலியை உணராமல் இவர்களை 89இல் பிரித்து விட்டு என்னோடு மாமன் மைத்துனர்களாக தெருவுகளிலே கிராமங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு MBCயை சேர்த்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரம், குறிப்பாக இந்த 36 ஆண்டுகளில் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்ற இந்த மோசமான நிலையை இந்த அரசும் இந்த 4.5 ஆண்டு காலமாக எங்களுடைய தொடர் கோரிக்கையை ஏறெடுத்து பார்க்காமல் புறந்தள்வது என்பது தமிழகத்தில் வாழ்கின்ற இந்த 1.5 கோடி யாதவனுடைய மனதை புண்படுத்துவதாக, இது ஏதோ சிறிய கூட்டமாக இருக்கிறது, இவர்கள் எம்மாத்திரம் என்று கருதிவிடக் கூடாது. இது ஒட்டுமொத்த யாதவரின் குரல். இது ஏதோ ஒரு அரசியல் கட்சி ஆதாயம் தேடுவதற்காக வருகின்ற கூட்டம் அல்ல. இது உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய கூட்டம். இந்த சமூக நீதியை உண்மையாக கிடைத்தால் மட்டும்தான் இங்கே அடித்தட்டிலே வாழ்கின்ற இந்த மக்கள் எல்லாம் உண்மையான சமூக நீதி, பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த இந்த மண்ணிலே அந்த சமூக நீதி நிலைநாட்டப்படும். இல்லை என்றால் இது உண்மையான சமூக நீதி ஆட்சியாக இருக்க முடியாது, இதுவரை இருந்ததும் இல்லை என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டை இந்த ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுடைய குரலாக இன்று இந்த இடத்தில் மாத்திரமல்ல, போன மாதம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே, அதற்கு முன்பாக வேலூர் மாவட்டத்திலே, அதற்கு முன்பு செங்கல்பட்டு மாவட்டத்திலே, இப்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்திலே, இன்று நம்முடைய செய்தி தொலைக்காட்சி எல்லாம் பெரும் புயல், ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் என்று சொல்லியும் கூட இப்பேற்பட்ட மக்கள் உணர்வாக உண்மையாக தன் பிள்ளைகளை தன் பேர பிள்ளைகளை வாழ வைப்பதற்காக கையேந்தி மடியேந்தி நிற்கின்ற அவல நிலைக்கு தள்ளப்பட்டு இந்த மழையிலும் இந்த வெயிலும் இந்த காற்றிலும் வந்து நிற்கிறார்களே, இதையெல்லாம் நம்முடைய அரசாங்கம் ஏறெடுத்து பார்க்க வேண்டாமா? ஏன் இவர்களெல்லாம் என்ன உங்களுக்கு எதிரானவர்களா, அல்லது நீங்கள் எல்லாம் ஆளக்கூடாது என்று நினைப்பவர்களா?